அனைவருக்கும் வணக்கங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தைங்களுக்கு பாலாரிஷ்ட தோஷம்னு வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது குழந்தையோட ஜாதகத்தில். அதாவது இந்த பாலாரிஷ்ட தோஷங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தைங்க எல்லா குழந்தைங்களுக்குமே பொதுவாக வந்து ஒரு மூணு வயசு வரைக்குமே இந்த தோஷங்கள் வந்து பாதிக்கும்னு சொல்லலாம். பொதுவாக எந்த இதில் வந்து எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலுமே, எந்த இதில் வந்து குழந்தைகள் பிறந்திருந்தாலுமே நமக்கு வந்து ஒரு மூணு வயசு குழந்தைகள் வரைக்குமே இது வந்து காமனாக வந்து இந்த தோஷம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நிறையா வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த ப ஒரு குறிப்பிட்ட குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த திசையில் எந்த நட்சத்திரத்துக்குரிய இதில் வந்து அந்த குழந்தைங்க பிறக்குது, அந்த குழந்தைங்களுக்கு வந்து பாலாரிஷ்ட தோஷம் வந்து எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். பாலன் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு இருக்கிற குழந்தை, எட்டு வயசு இருக்கிற குழந்தைங்களை வந்து பாலகன் பாலகன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அரிஷ்டம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வியாதி, நோய், அந்த மாதிரி ரோ ரோகம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலாரிஷ்ட தோஷம் அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களை வந்து பொதுவாக வந்து எந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஆரம்ப தசை வந்து எந்தெந்த கிரகங்களுக்கு வந்து வருது, அந்த மாதிரி எந்த திசையில வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு இந்த பாலாரிஷ்ட தோஷம் வந்து ஒரு எட்டு வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு இருக்கும். ஒரு பன்னெண்டு வயசு வரைக்குமே குழந்தைங்களுக்கு வந்து இது வந்து தோஷம் வந்து பாதிக்கும்னு சொல்லுவாங்க. அதில் மிக தீவிரமாக பாதிக்கிறது வந்து நமக்கு ஒரு ஏழு வயசு வரைக்கும் இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஆரம்ப திசை, குழந்தைங்க பிறக்கிற ஆரம்ப திசை வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சூரிய திசையாக இருக்கலாம், ச செவ்வாய் திசையாக இருக்கலாம், ராகு கேது திசையாக இருக்கலாம், அல்லது சனி திசையாக இருக்கலாம். அதாவது இந்த நட்சத்திரங்களில் அந்த குழந்தைகள் பிறந்ததுன்னா அந்த தசா புத்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூரியனோட நட்சத்திரம் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், அந்த மாதிரி இந்த நட்சத்திரங்களில் குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னால் அது ஆரம்ப திசை வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து சூரிய திசை வரும். இதே போல தான் செவ்வாய் திசை. செவ்வாய் திசைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த சித்திரை நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இது வந்து செவ்வாய் திசையை வந்து குறிக்கும். அதே போல் சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூசம், அனுசம், உத்திராட்டாதி. ராகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை, நமக்கு சுவாதி, சதய நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரமாக வரும். கேதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம், இந்த நட்சத்திரத்தில் வந்து குழந்தைங்கள் வந்து பிறக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஆரம்ப திசை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்வினியில் வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதோட ஆரம்ப திசை வந்து கேது திசையாக இருக்கும். அப்போ இந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசு வரையுமே ரொம்ப அந்த குழந்தைங்க வந்து சிரமப்படும். இந்த குழந்தைங்க இந்த கேது திசையில் பொதுவாக வந்து கேதுவோட நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தூங்காதுங்க, சரியாக வந்து பாலெல்லாம் வந்து குடிக்காதுங்க. அதே போல் நம்ம சாப்பாடு ஊட்டினாலுமே அந்த குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடாதுங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வயசாகிற வரைக்குமே, அதாவது ஒரு ரெண்டு வயசு வரைக்குமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இந்த குழந்தைகள் எப்பயுமே தூக்கமே இதுகளுக்கு வந்து இருக்காது. ராத்திரிலையா இருக்கட்டும் பகலாக இருக்கட்டும் ஒரு அசந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இந்த குழந்தைகள் வந்து தூங்கவே தூங்காது. இது கேது திசை மட்டும் இல்லைங்க, சூரியன், சனி, ராகு, செவ்வாய், அதுக்கு அதே மாதிரி கேது, இந்த மாதிரி இந்த அஞ்சு இது கிரகங்களுடைய திசையில வந்து பிறக்கிற குழந்தைங்களுக்கு இந்த பாலாரிஷ்ட தோஷம் வந்து தாக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதை வந்து நம்ம வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையோட ஜாதகத்துல வந்து எட்டாம் இடத்துல வந்து பாவ கிரகங்கள் இருக்கிறது. பாவ கிரகங்கள்னா என்னது? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. இது வந்து எட்டாம் இடத்துல வந்து இருக்கிறது. அதே போல ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி செவ்வாய் வந்து சேர்ந்து இருக்கிறது. அதே மாதிரி லக்கணத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து ஆறுலையோ அல்லது எட்டாம் இடத்துலையோ, ஆறுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரோகஸ்தானம், எட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆயுள் ஸ்தானம், விபத்து ஸ்தானம், அந்த இடத்துல வந்து சந்திரன் இருக்கிறதும் வந்து இது வந்து பாலாரிஷ்ட தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே போல வந்து நமக்கு சனி வந்து எட்டுல உட்காந்துருக்கு. அந்த எட்டுல உட்காந்துருக்க சனி பகவானை வந்து எந்த ஒரு நல்ல குருவோ சுக்கிரனோ வந்து பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலுமே அந்த ஜாதகத்துக்கு வந்து பாலாரிஷ்ட தோஷம் வந்து இருக்கு அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஒரு இந்த இந்த தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் வரைக்கும் நமக்கு வந்து இந்த குழந்தைங்களை அதிகமாக பாதிக்கும்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். அதில் குறிப்பாக மூணு வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஜுரம் வர்றது, அடிக்கடி சளி பிடிக்கிறது, அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து வாமிட் ஆகிறது, பேதி ஆகிறது, இந்த மாதிரி உடம்புல அந்த நம்ம சாப்பாடு கொடுத்தவொடனே அந்த குழந்தைங்க கொஞ்ச நேரத்துலேயே வந்து மோஷன் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து இருந்துட்டு இருக்கும். இது வந்து லக்கணத்துக்கு எட்டுல வந்து சூரியன் இருக்கிறது, செவ்வாய் இருக்கிறது, சனி, ராகு, கேது இந்த மாதிரி பாவ கிரகங்கள் வந்து லக்கணத்துக்கு எட்டுல இருந்தாலும் அதே போல நமக்கு வந்து இந்த தோஷம் வந்து லக்னாதிபதி, ராசி அதிபதி, இதுக்கு வந்து இந்த எட்டாம் இடத்துல வந்து இந்த லக்னாதிபதியா இருக்கட்டும், ராசி அதிபதியா இருக்கட்டும், இதுல இருந்து எட்டாம் இடத்துல வந்து பாவகிரகங்கள் இருக்கிறது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப துன்பத்தை கொடுக்கும். அடிக்கடி உடல்நல சரியில்லாமல் போய் எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து குழந்தைக்கு வந்து ஏதாவது ஒரு மருந்தை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த எட்டாம் இடங்கிறது வந்து விபத்து ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இரவெல்லாம் தூங்காம குழந்தைங்க அடி அடிக்கடி வந்து ஆஹ் தூங்காம கத்திக்கிட்டே இருக்கிறது, அழுதுகிட்டே இருக்கிறது, அதே போல அடிக்கடி காய்ச்சல், பாலை கொடுத்த உடனே வாந்தி எடுக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து பாலாரிஷ்ட தோஷம்னு வந்து சொல்லுவோம். இது வந்து உங்க குழந்தைக்கு வந்து இருக்குதான்னு வந்து பார்த்துக்கோங்க. உங்களோட குழந்தை ஜாதகத்துல வந்து பாருங்க. நான் சொன்ன இந்த விதிமுறைகள் வந்து இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு வந்து பாலாரிஷ்ட தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து சந்திரன் வந்து இருக்கு, சந்திரன் வந்து இருக்கிற இடத்துல வந்து ஆறுலயோ எட்டுலயோ சந்திரன் உட்காந்துருக்கு, அதுக்கு முன்னாடி ஏழாம் இடத்துலயோ அல்லது ஒன்பதாம் இடத்துலயோ ஒரு சுபகிரகங்கள் இருந்துட்டா கூட கொஞ்சம் இந்த தோஷம் வந்து மட்டுப்படும் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குழந்தை பிறந்து நம்ம வந்து அந்த குழந்தைக்கு வந்து பால் பாசின்னு ஒண்ணு போடுவோம். கருகுமணி, வெள்ளை கலர்ல பால் பாசி. அதே போல கையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த வசம்பு வந்து ஒரு பிரேஸ்லெட் மாதிரி வந்து கட்டிக்கிறது. அதே போல இடுப்புல வந்து கண்டிப்பா நீங்க வந்து அருணா கயிறு வந்து கட்டுறது. அந்த அருணா கயிறுன்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த எருக்கமோட திரி வந்து விற்கும். அதாவது நம்ம நாட்டு மருந்து கடையில வந்து பாத்தீங்கன்னா அந்த எருக்கம் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அது திரி மாதிரி நமக்கு அந்த நூல் மாதிரி எருக்கம் நூல்லே வந்து அருணா கயிறு மாதிரி திரிச்சு வச்சிருப்பாங்க. அதை வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பிறந்த உடனே அந்த குழந்தைங்களுக்கு வாங்கி இடுப்புல கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த ஒரு மாசம் வரைக்குமே அந்த எருக்கம் அந்த எருக்கம் பட்டையில வந்து அந்த திரி மாதிரி நூல் மாதிரி திரிச்சு வச்சிருக்கிற அதை வந்து நீங்கள் வாங்கி கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம வந்து அந்த ஒரு மாதம் முடிஞ்ச பின்னாடி தான் நம்ம குழந்தைங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோயிலுக்கோ, அதாவது நம்ம அந்த தீட்டெல்லாம் வந்து கழிக்கணும் பார்த்தீங்களா. ஒரு மாதம் கழித்து நம்ம வந்து ஒரு சிலர் வந்து பதினாறு நாளில் வந்து ஹோமம் வளர்த்தி குழந்தைக்கு வந்து பேர் வைப்பாங்க, அந்த தீட்டு கழிப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாள் முடிஞ்ச பின்னாடி தான் வந்து அது பரிபூர்ண தீட்டு கழியிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பது நாள் வந்து முப்பது நாளைக்கு அடுத்து வந்து நம்ம வந்து இப்போ வீட்டில் வந்து புண்ணியதளம் பண்ணுறது, அந்த ஒரு ஹோமம் வளர்த்தி நம்ம வந்து நம்ம தெய்வத்தை வந்து வீட்டுக்கு கூப்பிடுறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளும் செஞ்சதுக்கு பிறகு தான் நம்ம வந்து அந்த குழந்தைக்கு இடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அருணா கயிறு வந்து கருப்பு கலரோ சிகப்பு கலரோ அவங்கவுங்க குலதெய்வத்தை பொறுத்து நீங்கள் வந்து கட்டிக்கலாம். வெள்ளியில் கட்டுறது, அந்த வெள்ளியில் வந்து நம்ம அந்த கருப்பு கயிறை க சேர்த்து கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு மாதம் முடிஞ்ச பின்னாடி நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வ கோயிலில் போய் நீங்கள் வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, அங்கே இருக்க தீர்த்தமோ அந்த விபூதியோ வந்து குழந்தைக்கு வந்து கொஞ்சம் முகத்தை வந்து அந்த தீர்த்தத்தில் தொடச்சி விடுறது, அதே போல் அந்த விபூதியை வந்து குழந்தைக்கு இட்டு விடுறது, அந்த மாதிரி நீங்கள் குலதெய்வத்திட்ட கொண்டு போய் இந்த குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த ஒரு ஆபத்துகளும் இல்லாமல் காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு நம்ம குலதெய்வத்திட்ட போய் முதல்ல சரணடைகிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் குலதெய்வ கோயில் போன பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இஷ்ட தெய்வம் எல்லாமே நம்ம வந்து கணபதி, நம்ம இஷ்ட தெய்வம் எல்லாமே நம்ம வந்து புண்ணியஜலம் பண்ணும் போதே நம்ம வந்து ஹோமம் வளர்த்தி அத்தனை தெய்வங்களையும் நம்ம வந்து கூப்பிட்டுறதுனால எடுத்த உடனே நம்ம வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறப்ப குலதெய்வ கோயிலே வந்து நமக்கு வந்து பிள்ளையார் இருப்பார். அந்த பிள்ளையார்கிட்ட வந்து மனசார நம்ம வந்து வேண்டிக்கிட்டு அந்த மாதிரி நாங்கள் வந்து குலதெய்வத்திட்ட வந்து குழந்தைக்கு ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கோம், அதனால கணபதியே நீங்களும் என் குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம குலதெய்வ கோயிலே கணபதி வந்து இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த கணபதிகிட்ட வந்து வேண்டிட்டு அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்திட்ட போயிட்டு நான் சொன்ன மாதிரி இந்த தீர்த்தத்தை வாங்கி முகத்தை தொடச்சிக்கிறது, அதே போல் அந்த விபூதியை வந்து குழந்தைக்கு இட்டு இட்டு விடுறது. அப் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து நம்ம அந்த கோயிலில் வந்து நமக்கு அபிஷேக தீர்த்தம் வந்து கிடைக்குது அப்படின்னா அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து நம்ம குழந்தைக்கு வந்து குளிச்சு விடுவோம் பார்த்தீங்களா. அந்த தண்ணியில் வந்து இந்த தீர்த்தத்தை கலந்து அந்த குழந்தைக்கு வந்து குளிச்சு விடுறது வந்து நமக்கு வந்து இந்த தோஷம் வந்து பரிபூர்ணமாக போகும். அதாவது அந்த தோஷமே நம்ம ஜாதகத்தில் வந்து எந்த இடத்துல எந்த கிரகங்கள் பாவ கிரகங்கள் அமர்ந்திருந்தாலுமே அந்த தோஷத்தை வந்து நீக்கக்கூடிய சக்தி அந்த அபிஷேக தண்ணீருக்கு வந்து அந்த வந்து இருக்குது. அதனால நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அந்த மாதிரி நீங்கள் வந்து கொண்டுட்டு வரலாம். இப்போ குலதெய்வ கோயில் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது, நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கோம், எங்களால் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ சூரிய திசையில வந்து இப்போ பிறந்திருக்கு குழந்தை, அதாவது கார்த்திகை உத்திரம் உத்திராடத்தில் வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் அந்த கணபதி கோயிலுக்கு போயிட்டு ஒரு சிவன் கோயிலில் போய் அந்த தீர்த்தத்தை வந்து நீங்கள் வந்து வாங்கி அந்த குழந்தைக்கு வந்து குளிச்சு விடுறது வந்து ரொம்ப நல்லது. சிவனுடைய தீர்த்தத்தை வந்து நீங்கள் வந்து அந்த குழந்தைக்கு கொண்டு வந்து கொடுக்குறதும், அதே போல் சிவன்கிட்ட போய் நீங்கள் குழந்தைய வந்து அந்த விபூதி வாங்கி சிவன் கோயிலில் குழந்தைக்கு பூசிட்டு வர்றதும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதாக கிடைக்கும். அதே போல் இப்போ செவ்வாய் திசையில் பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த செவ்வாய் திசை வந்து ஸ்டார்டிங்கில் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து துர்க்கை கோயிலுக்கோ அல்லது ஒரு அம்மன் கோயிலுக்கோ போய் நீங்கள் அம்மனுடைய அந்த தீர்த்தம், அந்த அபிஷேக தீர்த்தம், அந்த அம்மன்கிட்ட வந்து தண்ணியெல்லாம் வச்சுருப்பாங்க. அபிஷேக தீர்த்தம் வந்து கிடைக்கல அப்படின்னா அந்த அந்த தண்ணீர் வந்து சாமிகிட்ட இருக்க தண்ணீரை வந்து நீங்கள் கேட்டு வாங்கி அந்த தண்ணியை கொண்டு வந்து குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து குளிச்சு விடுறது வந்து அந்த உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே போல் நமக்கு சனி பகவான் அந்த சனி திசையில வந்து பிறந்திருக்கு குழந்தை, அதாவது பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கே நீங்கள் வந்து போகலாம்.
அந்த சிவன் கோயிலே போய் நீங்கள் வந்து சனி பகவானை வந்து அங்கே நவக்கிரகங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் அந்த சிவன் கோயில்கிட்ட வந்து விபூதியெல்லாம் வாங்கிட்டு அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் நவக்கிரகத்தை வந்து அந்த தே குழந்தைய வச்சு நீங்கள் வந்து அந்த நவக்கிரகத்தை சுற்றிட்டு அந்த சனி பகவான்கிட்ட மனசார நீங்கள் வேண்டிக்கலாம். சனி பகவானே, உங்களோட நட்சத்திரத்தில் என்னோட குழந்தை வந்து ஜெனிச்சிருக்கு, அதனால இந்த குழந்தைக்கு இருக்கிற நோயெல்லாம் வந்து நீங்கள் தீர்த்து கொடுத்துடணும், இந்த சின்ன குழந்தை நல்லபடியாக தூங்கணும், நல்லா சாப்பிட்டு அந்த குழந்தையோட உடம்பு வந்து நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நீங்கள் நவக்கிரகத்தில் இருக்க சனி பகவானை வேண்டிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு வர்றது நல்லது. அதே போல் குழந்தை வந்து ராகுவோட நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்கு, ராகு தசை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிருது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து காளியம்மன் கோயில் போகலாம். அதே போல் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போய் நீங்கள் இதே இதே போல் செய்யலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேதுவோட இதில் வந்து பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கேதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயிலுக்கு தான் நீங்கள் வந்து போகணும். ஏன்னா கேது பகவானுக்கு அதிபதியாக வர்றவர் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வருவார், ஆஞ்சநேயர் வருவார். இந்த ரெண்டு பேர்த்துக்குமே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு போய் பிள்ளையார் கோயில்கிட்ட போய் பிள்ளையார்கிட்ட வந்து நீங்கள் விபூதி வாங்கி அந்த கோயிலில் தீர்த்தம் அந்த பூசாரிட்ட சொல்லி வச்சு நீங்கள் அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து குழந்தையை குளிச்சு விடுறதும், அதே போல் ஆஞ்சநேயர் கோயிலில் போய் நீங்கள் வந்து அங்கே போய் நிறைய ஆஞ்சநேயர் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கயிறு வந்து மந்திரிச்சு போடுவாங்க குழந்தைக்கு. அந்த மாதிரி நீங்கள் அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் அந்த கயிறு மந்திரிச்சு பொதுவாகவே எல்லா நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைங்களா இருந்தாலும் சரி நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலில் போயோ அல்லது கருப்பர் கருப்பராயன் கோயிலில் வந்து எந்த கோயிலில் வந்து உங்களுக்கு வந்து அந்த அந்த கயிறு வந்து மந்திரிச்சு தாய்த்து கொடுக்குறாங்களோ அந்த கோயிலில் தாய்த்து இல்லைனாலும் வெறும் கயிறு மட்டும் மந்திரிச்சு முடி கயிறு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கயிறு கொடுக்குறதையும் வாங்கி நீங்கள் வந்து குழந்தைக்கு வந்து கழுத்தில் போட்டு விட்டுக்கிறது நல்லது. அந்த பால் பாசியுமே கழுத்தில் வச்சு போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஆஞ்சநேயர் கோயிலில் போய் நீங்கள் அங்கே இருக்கிற அபிஷேக தண்ணீர் வாங்கி அங்கே இருக்க விபூதியோ குங்குமமோ நீங்கள் வாங்கி கொண்டு வந்து குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து நெத்தியில் விட்டுக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அவ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து ஒரு மூணு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வ கோயிலில் போய் நீங்கள் மனசார வேண்டிட்டு இந்த தோஷமெல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க ஒரு பிள்ளையார் கோயிலில் போய் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த பிள்ளையார் கோயிலில் வந்து நீங்கள் ஒரு பச்சரிசி வெல்லம் கொண்டு போய் நீங்கள் வந்து அந்த பிள்ளையார் கோயிலில் அந்த குழந்தைய வந்து தத்து கொடுத்து நீங்கள் வந்து அந்த பூசாரிகிட்ட கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அந்த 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 இடத்துல வந்து அந்த பிள்ளையார்கிட்ட அந்த குழந்தைய படுக்க வைப்பாங்க. அந்த அந்த இடத்துல வந்து நீங்கள் பிள்ளையார்கிட்ட தத்து கொடுத்து நீங்கள் வந்து அந்த குழந்தைய திரும்பி வாங்கிக்கிறது உங்களுக்கு வந்து அந்த குழந்தைய வந்து அந்த மூணு வயசுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த தோஷமெல்லாம் நீங்கி ஏழு வயசு எட்டு வயசு வரும்போது அந்த குழந்தை வந்து ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி பிள்ளையார் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோயில் அல்லது ஒரு அம்மன் கோயில், எங்கேயாவது முருகன் கோயில், எந்த கோயில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கோ அந்த கோயிலில் போய் நீங்கள் உங்கள் குலதெய்வத்திட்ட வந்து நீங்கள் வீட்டில் வந்து வேண்டிட்டு மனசார நீங்கள் வந்து இந்த மாதிரி குழந்தைய வந்து நான் தத்து கொடுத்து வாங்க போகிறேன், எனக்கு வந்து தோஷம் இருக்குது என் குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் உங்களோட குழந்தைகிட்ட வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு பார்க்க தெரில அப்படின்னா நீங்கள் நல்லா ஜோதிடரை பார்த்து இந்த மாதிரி தோஷங்கள் இருக்காங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தத்து கொடுத்து வாங்கிக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்பவே அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கு வந்து எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் குழந்தைக்கு வந்து உயிருக்கோ அல்லது ஒரு சிறு சிறு விபத்து, அதாவது குழந்தை தொட்டிலிருந்து விழுகிறது, அதே போல் நம்ம தூக்கிக்கிட்டு போகும்போது சைட்லேருந்து ஏதாவது மோதுறது, அதே போல் குழந்தை எந்திரிச்சு தவக்கிறப்ப விழுந்து மண்டையில் அடிபட்டுக்கிறது, உடம்புல வந்து காயம் வந்து ரத்தம் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே ஒரு மாதத்தில் போய் நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரங்களை செஞ்சு நீங்கள் வந்து வழிபடுறது நல்லது. ஒரு மாதம் முடிஞ்ச பின்னாடி நான் சொன்ன அந்த திசையில் வந்து எந்தெந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்களோ அந்த கோயிலில் வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தீபம் வந்து ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஒரு தீபமோ அல்லது ரெண்டு மூணு தீபமோ நீங்கள் வந்து ஏற்றி வச்சு அந்த தெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு நீங்கள் மனசார அந்த குழந்தைக்கு வந்து அந்த கொஞ்ச நேரம் அந்த அந்த கோயிலில் அமர்ந்திருந்து அந்த குழந்தையோட அந்த தெய்வத்தோட அனுகிரகம் வந்து அந்த குழந்தைக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் மனசார வேண்டிட்டு நீங்கள் வந்து குழந்தைய கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. குழந்தை வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கும். அந்த விபூதியை நீங்கள் வந்து டெய்லியுமே வந்து குழந்தைக்கு வந்து நீங்கள் சாயந்தரத்துலையும் காலையிலையும் குளிச்சு விட்ட பின்னாடி நீங்கள் வந்து அந்த குழந்தையோட வயிற்றுல வந்து அந்த விபூதியை தேய்க்கலாம், நெத்தியில் வந்து தேய்ச்சி விடலாம். எப்படியாவது அந்த குழந்தை வந்து இப்போ சாப்பிட மாட்டுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வயிற்றுல தேய்ச்சி விடலாம். தூங்க மாட்டுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நெத்தியில் வந்து அந்த விபூதியை விட்டு நீங்கள் வந்து தூங்க வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தாலே இந்த பாலாரிஷ்ட தோஷம் வந்து நீங்கிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்குமே பொதுவாக ஒரு மூணு வயசு வரைக்குமே நீங்கள் வந்து காமனாக செய்யலாம். இந்த இதை வந்து நீங்கள் வந்து குழந்தைக்கு வந்து பாலாரிஷ்ட தோஷம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தத்து கொடுத்து வாங்கணும். மற்றபடி அதை தத்து கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து அவ்வளோ கிடையாது. நான் சொன்ன அந்த சின்ன பரிகாரமும் அந்த வழிபாடும் வந்து நீங்கள் பண்ணிக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதாக கொடுக்கும் குழந்தைங்களுக்கு. அதனால் இதை பார்த்துட்டு நீங்கள் எல்லாரும் பயப்படக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒவ்வொரு வீட்லேயும் குழந்தைங்க வந்து அந்த குழந்தைங்க விடிய விடிய தூங்காமல் கஷ்டப்படுறப்ப நமக்கு அந்த குழந்தை எதனால பசிக்கினால அழுகுதா அல்லது ஏதாவது வலினால அழுகுதான்றது வந்து நமக்கு வந்து தெரியாது. ஏன்னா பிஞ்சு குழந்தைனால நமக்கு வந்து அதை வந்து புரிஞ்சுக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து அந்த ஒரு மாதம் வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் அந்த குழந்தைய வந்து நல்லா பார்த்துக்கிட்டு அந்த ஒரு மாதம் முடிஞ்சு நீங்கள் வந்து அந்த தீட்டெல்லாம் கழிஞ்ச பின்னாடி நீங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு இமீடியட்டாக நீங்கள் வந்து அந்த குழந்தைய வந்து நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் அந்த குழந்தைய வந்து நீங்கள் அந்த நான் சொன்ன மாதிரி விபூதிகளை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறதும், அந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து அந்த அபிஷேக தண்ணீரோ அல்லது சாமிக்கிட்ட இருக்க தண்ணீரோ நீங்கள் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வந்து அந்த குழந்தைக்கு குளிச்சு விடுறது உங்களுக்கு வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக கொடுக்கும். அந்த தோஷங்கள் வந்து நீங்கிரும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.